ஓம் சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நிகழும் மங்களகரமான மாசி மாத மகா சிவராத்திரி பெருந்திருவிழா நன்னாள் மாதமான முதல் வெள்ளிக்கிழமை மாலை நேர நன்னாளான இன்று அன்பாளுடைய சிறப்பு இரண்டாம் கால சிறப்பு அபிஷேக மாலை நேர சுயஸ்வரூப அலங்கார சிவ தரிசனம் செய்விக்கும் அனைத்து கைலாசநாத சிவ குடும்பத்தார்களுக்கும் உனது கருவறையில் சிவத்தொண்டு சிவப்பணி உளவாரப்பணி செய்வித்த வழிபாடு செய்யும் கைலாசநாத அடியார் குடும்பத்தார்களுக்கும் உலகமெங்கும் சிவ வழிபாடு செய்யும் ஏனைய அடியார் குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு சிவபூஜைக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் சிவபூஜை சிறக்க காரணமாயிருக்கும் அடியார் குடும்பத்தார்களுக்கும் உன் கண்கிமை போல் திகழும் கைலாசநாத அடியார் அன்பு நெஞ்சங்களுக்கும் என்றென்றும் உன் அம்பிகையை போல் பூர்ண மாங்கல்ய பாக்கியங்களும் நோய் நொடியற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் தொழில் வளம் உடல் நலம் மக்கள் வளம் மனை வளம் குழந்தைகள் வளம் கல்வி வளம் செல்வ வளம் நிறைந்த சிவபக்தி சேம ஆயுள் அபிவிருத்தி அனுகிரகங்கள் தந்தருளும் அன்னை வண்டார் குழல் நாயகி உடனமர் அபிஷேக பிரியரே சர்வ அலங்கார நாயகரே நோய் நொடியை போக்கும் வைத்தியநாத பெருமானே மாங்கல்ய பாக்கியம் தரும் மங்களாம்பிகை உத்தரகோஷமங்கை மங்கள நாதேஸ்வரா தொழில் அபிவிருத்தி தந்தருளும் கற்பகாம்பாள் சைலை கபாலீஸ்வரா குழந்தைகளுக்கு கல்வி ஞான படிப்பு வளர்ச்சிகள் தந்தருளும் காமாட்சியுடனாய் ஏகாம்பரேஸ்வரா சர்வ ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் பச்சை நாகி பேரூர் பட்டீஸ்வரா தாயன்புள்ளம் தந்த அடியார்களை காக்கும் தாயுமானவா இன்மையிலும் நன்மை தந்து நவக்கிரக தோஷங்கள் போக்கியருளும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரா யமபயம் போக்கி அடியார்களை காக்கும் யமலிங்கேஸ்வரா வண்டி வாகனங்கள் செல்லும் அடியார்களை காத்தருளும் வெள்ளியங்கிரி நாதேஸ்வரா நிறைந்த சிவபக்தி தரும் சிவலோக நாதேஸ்வரா ஆயுள் அபிவிருத்தி தந்தருளும் அன்னை வண்டார் பூங்குழல் நாயகி உடனமர் கைலாசநாத சுவாமி கோலம் பூண்ட சித்தாதி சித்தனே சித்தாதி சித்தனே பித்தாதி பித்தனே தென்கையிலை மலையானே வெள்ளியங்கிரி ஆண்டவரே பேரூரா ஆரூரா பட்டீசா அவிநாசி அப்பனே அவிநாசி ஐயனே அண்ணாமலையாரே அருணாச்சல நாயகரே தீர்க்க ஆயுள் தந்தருளும் கைலாசநாத மூலவரே போற்றி போற்றி.
சித்தனே சித்தாதி சித்தனே பித்தாதி பித்தனே தென்கையிலை மலையானே வெள்ளியங்கிரி ஆண்டவரே பேரூரா ஆரூரா பட்டீசா அவிநாசி அப்பனே அவிநாசி ஐயனே அண்ணாமலையாரே அருணாச்சல நாயகன் தீர்க்காயுள் போற்றி.
நந்தீஸ்வர சுவாமி பரிபூர்ண அனுகிரகானா போற்றி தோமி. ஓம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலைவாழும் கைலாசநாத திருவடி போற்றி போற்றி. ஓம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் வேறில்லை அனைத்தடியார்களையும் கண்கொண்டு அண்ணாமலையம்மன்னாய் காத்தருளும் கைலாசநாத சுவாமியே வழிபாடு செய்யும் அனைத்தடியார்களுக்கும் வேண்டும் வரங்கள் தந்துண்டு மாங்கல்ய நிறைந்த சிவபக்தி தொழில்மேன்மை தந்துண்டு எந்த ஜென்மம் எடுத்தாலும் உன் அடியாராகவும் உனக்கு சிவத்தொண்டு சிவப்பணி செய்யும் பாக்கியத்தை மட்டும் தந்துண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு உன் பொன்னான புஷ்பங்கள் போல் காத்தருளும் வண்டார் குழல் நாயகி நந்தீஸ்வர சுவாமி சமேத கைலாசநாத சுவாமியே பரிபூர்ண அனுகிரகா திருவடி போற்றி போற்றி.